ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நாம் காணொலியில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல தோஷங்களுக்கு மந்திரிக்க வேண்டிய மந்திரமும் சக்கரங்களும். இது யாருக்கு அப்படின்னா, இந்த தோஷங்களால் அவதிப்படுறவங்களுக்கு, நிரந்தர தீர்வுகளுக்கு, அதுவும் இல்லாமல் பயந்தவங்களுக்கு, இது எல்லாத்துக்குமே மந்திரிக்க வேண்டிய மந்திரங்களும் அதுக்குண்டான எந்திரங்களும் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மந்திரிக்க உங்கள்கிட்ட வர்றாங்கங்கும்போது அவங்கள கிழக்கு முகமாக நிற்க வச்சு வேப்பிலை கொத்தை நீங்கள் கையில் எடுத்துக்க வேண்டும். எடுத்து அதுக்கு மந்திரம் சொல்ல வேண்டும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஆம் உம் பஞ்சாட்சர ரூபி சகல தோஷங்களும் நீங்கள் நசி மசி சுவா என்று 108 முறை சொல்லணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், அவங்கள கிழக்கு முகமாக நிற்க வச்சு ஓம் வேப்பிலை கொத்தை கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கிட்டு ஓம் ஆம் உம் பஞ்சாட்சர ரூபி சகல தோஷங்களும் நீங்கள் நசி மசி சுவாகா என்று 108 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மந்திரிச்சு இந்த மேற்கூறிய சக்கரத்தை வந்து அவர் பெயர் எழுதி அந்த சக்கரத்தையும் வரைந்து தாயத்தில், அதாவது குருசமாக கட்டி தாயத்தில் அவங்களுக்கு கட்டி விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு சகல தோஷங்களும் நீங்கிவிடுங்க. இது கைகண்ட பலன்க, சித்தர்கள் சொன்ன கைகண்ட பலன். அவங்களுக்கு அவங்களுடைய ஆலயங்களில் சரியாக போயிடுச்சு, எனக்கு இப்போ நல்லா இருக்குது அப்படின்னா பழம் தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி தெய்வத்தை வேண்டிக்க சொல்லுங்கள், நல்லா போயிடும்.